அப்பா, நான் எல்லாருக்கும் லட்டு கொடுத்துட்டேன்ப்பா. அப்படியா மக்களே, நம்ம வீட்டுல வேலை செய்யற ஆண்டிகளுக்கெல்லாம் கொடுத்தியா? இல்லப்பா, குடுக்கேன். சரி மக்களே. Aunty, aunty.
என்ன மக்கா?
ஆண்டி, இன்னும் என்ன பிறந்த நாள். இந்தாருங்க லட்டு எடுத்துக்கிடுங்க.
பிறந்த நாளா மக்கா? ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருப்பா, அந்த விளக்கு மரால போட்டுட்டு வந்துறேன்.
எடுத்துக்கிடுங்க ஆண்டி, சாப்பிடுங்க.
நான் புறவு சாப்பிடேன் மக்கா, கையெல்லாம் அழுக்கா இருக்கு, நான் புறவு சாப்பிட்டேன்.
ஆண்டி ஒண்ணு கூட எடுத்துக்கிடுங்க ஆண்டி.
சரி பிள்ளை, வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் முன்மாதிரியா இருக்கணுமாக்கா. நல்ல பேர் வாங்கினேன்னா.
சரி ஆண்டி.
இந்த பிள்ளை ரெண்டு லட்டு கொடுத்துட்டு போயிருக்கான். என் பிள்ளை பூமாரிக்கும் மலருக்கும் லட்டுனா உசுறு. இதை அங்க பொதிஞ்சு வச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அண்ணே, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அண்ணே, நான் இனி வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் நில்லுமா.
என்ன அண்ணே?
நில்லுன்னு சொல்லியல. இன்னாமா இத உன் பிள்ளைகளுக்கு கொண்டு குடுமா.
ஐயா அண்ணே, வேண்டாம் அண்ணே.
அட பரவாயில்ல, கொண்டு குடுமா. இந்த அப்படி வாங்கிக்க. எந்த தாயும் அவளுக்கு யாரு எது கொடுத்தாலும் தான் தின்னாம பட்டினி கிடந்து பிள்ளைகளுக்கு கொடுப்பாம்மா. அதே போல நீயும் இந்தா இத கொண்டு போ, வீட்டுல போய் எல்லாரும் சாப்பிடுங்க என்னம்மா.
ரொம்ப நன்றி அண்ணே, நான் அப்ப வாரேன்.
சரிம்மா. பாவம் லட்சுமி, எது நம்ம வீட்டுல கொடுத்தாலும் அதை பொதிஞ்சு பிள்ளைகளுக்கு தான் கொண்டு கொடுக்கியா. அவ தின்னு ஒரு நாளை நான் பார்த்ததே இல்லை.